108 திவ்ய தேசங்களுக்கும் போக முடியாதவங்க அட்லீஸ்ட் இந்த 5 திவ்ய தேசங்கள் மட்டுமாவது போக முடியுமான்னு பாருங்கள். இவை அதிகப்படியான alwargal ஆல் mangalasasanam செய்யப்பட்ட தலங்கள். இந்த லிஸ்ட்டில் முதல்ல இருக்கிறது srirangam. ஸ்ரீரங்கத்தை பற்றி கிட்டத்தட்ட 11 alwargal 240க்கும் மேற்பட்ட பாசுரங்களால் பாடியிருக்கிறார்கள். இரண்டாவதாக இருக்கிறது tirupathi. tirupathi ஏழுமலையானை பற்றி 10 alwargal 200க்கும் மேற்பட்ட பாடல்களால் mangalasasanam செய்திருக்கின்றனர். மூன்றாவது நான்காவது தலங்கள் அழகுக்கு பெயர் போன சவுரிராஜ பெருமாளும் மதுரை கள்ளழகரும். 120க்கும் மேற்பட்ட பாடல்களால் இந்த இரண்டு ஆலயங்களும் mangalasasanam செய்யப்பட்டிருக்கின்றன. ஐந்தாவது கோயில் நாச்சியார் கோயில். இங்கு தாயாருக்கு முதல் மரியாதை அளிக்கப்படுகின்றது. கல்கருடன் இங்கு சிறப்பானது. இவை இல்லாமல் மற்ற கோயில்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். நன்றி.